Hi friends, கொஞ்சம் பர்சனல் ஒர்க்னால வந்து இன்றைக்குடைய ஸ்டாக் வந்து சஜஷன் பண்ணி நேற்று முந்த நேற்று போடாமல் விட்டுட்டேன். ஸோ அதனால் வந்து இன்றைக்கி வாய்ப்புள்ள பங்கு, அதாவது 13th Jan 25 வாய்ப்புள்ள பங்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிஃப்டி வந்து சஜஷன் பண்ணலாம். நிஃப்டி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த லெவல் இப்போ நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, இந்த லெவலை பேஸ் பண்ணி இன்றைக்கி ட்ரேட் பண்ணுங்கள். இந்த லெவல்னு பார்த்தோன்னா இப்போ வந்து கண்டிப்பாக இன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 150 பாயிண்ட்ஸ் கீழே வந்து கொஞ்சம் டவுனில் தான் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு 10 o'clock கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணி எப்படி இப்போ வந்து இந்த பிவட் பாயிண்ட்ஸுக்கு வந்து இந்த ப்ளூ கலர் இருக்குங்களா, இதுதான் பிவட் பாயிண்ட்ஸ். இந்த பாயிண்ட்ஸ் 23,457 இந்த பாயிண்ட்டுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்தது அப்படின்னா, சஸ்டெயின் ஆகிட்டு இந்த பிஏபிஎஸ்பின்னு இருக்குங்கள, பை அபோவ் செல் ப்ளோ, இங்கே கீழே வந்துட்டு இந்த 23 இது 362 வந்து பிரேக் அவுட் ஆயிடுச்சுன்னா இந்த 293 வந்து ஒரு டார்கெட் ஆகும், 23,293 ஒரு டார்கெட் ஆகும் டவுன் சைடு. அதுக்கப்புறம் வந்து அதையும் பிரேக் அவுட் ஆகி ஒரு கேண்டில் க்ளோஸ் பண்ணிச்சுன்னா 23,178 வந்து ஒரு அடுத்த டார்கெட் ஆகும். அதுக்கப்புறமும் வந்து அங்கேயும் க்ளோஸ் பண்ணி வச்சுன்னா 2345 அது ஒரு டார்கெட்டாகவும் வச்சு ட்ரேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேக்ஸிமம் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு மேக்ஸிமம் கம்மி தான். இந்த பிவட் பாயிண்ட்டுக்கு மேலே அந்த 23,437க்கு மேலே போகிறது சான்ஸு 90-95% கம்மி தான். ஓகேங்களா? இருந்தாலும் மேலே ஒரு பாயிண்ட் இது அப்சைட் பாயிண்ட்ஸ் லெவலும் கொடுத்துருக்கேன். இது வந்து 23,501 வந்து க்ளோஸ் வச்சுச்சுன்னா 23,570 வந்து டார்கெட் வச்சுக்கோங்க. அதையும் க்ளோஸ் பண்ணிச்சுன்னா 23,685 ஒரு டார்கெட் ஆகும். அதையும் க்ளோஸ் பண்ணிச்சுன்னா 23,818 அது ஒரு டார்கெட்டாக வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.